Audio Jungle.
வணக்கம், முப்படை பயிற்சி மையம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு புவியியலுடைய புத்தக பின்புற வினாக்களை தான் பார்க்க போகிறோம். சரி, இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான வினாக்களை மட்டும் பார்க்கலாம். ரொம்பவே இந்த கூற்று காரணம் பொறுத்து அந்த மாதிரி ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கிற ஏரியாலாம் ஸ்கிப் பண்ணிடலாம். சரிங்களா? ஸ்கிப் பண்ணிட்டு வெறும் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? இந்த லாஸ்ட் டைம் நமக்கு இதுவும் ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். சரிங்களா? இந்த எஸ்ஐ ப்ரிப்பரேஷனில். சரி, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். டேஷ் என்பது மக்கள் தொகை புள்ளிவிவர படிப்பாகும். இது மக்கள் தொகையின் அளவு, அமைப்பு மற்றும் பரவல் ஆகியவற்றோடு பிறப்பு, குடிபெயர்வு, மூப்படைதல் மற்றும் இறப்பு இவற்றிற்கேற்ப நிகழும் கால இடமாற்றம் ஆகியவற்றை பற்றிய படிப்பாகும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மக்களியல். சரிங்களா? மக்களியல் அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அந்த மக்கள் தொகை புள்ளிவிவர படிப்பாகும் அப்படின்னு சொன்னாலே நீங்கள் அதிலே வந்து புரிஞ்சுக்கலாம் மக்களியல். சரி, மற்ற எதுவுமே அதில் வராது. சரிங்களா? சரி, அடுத்து சரி, இவற்றில் வந்து எதை எவை வந்து அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட பகுதிகள் அல்லன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? சகாரா கிழக்கு சைபீரியா மற்றும் பட்டகோனியா பகுதி. சரிங்களா? சகாரா கிழக்கு சைபீரியா மற்றும் பட்டகோனியா பகுதி. அடுத்து பார்த்தீங்கன்னா கூற்றுக்காரணம் ஸ்கிப் பண்ணிடலாம். சரிங்களா? அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா சரிங்களா, இங்கே பார்த்தீங்கன்னா பின்வரும் வாக்கியங்கள் மற்ற எல்லாம் சரியானவை ஒன்றை தவிர அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உலக மக்கள் தொகையில் இந்தியாவின் மக்கள் தொகை வந்து பதினேழு புள்ளி எழுபத்தி நான்கு சதவீதமாகும். இந்த ஃபேக்டை ஞாபகம் வச்சுங்க. உலக மக்கள் தொகையில் இந்திய இந்தியாவின் மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா பதினேழு புள்ளி எழுபத்தி நான்கு சதவீதம் ஆகும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு புள்ளி ரெண்டு சதவீத மக்கள் நகரவாசிகள் ஆவர். உலக மக்கள் தொகையில் இந்தியா இரண்டாம் இடத்தை வகிக்கிறது சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே சரிதான். சரிங்களா? இதெல்லாம் இந்தியாவில் மக்கள் அடர்த்தி சதுர கிலோமீட்டருக்கு முந்நூற்றி ஐம்பது அப்படிங்கிறது தவறானது. சரிங்களா? சரி, அடுத்து அடுத்த படம் நான் மூவ் ஆகலாம். அடுத்த படம் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஆண்டுக்கு ஆண்டுகளுக்கு முன் மனிதர்கள் முதன் முதலில் தோன்றிய இடம் என்று மானுடவியலாளர்கள் நம்புவது எதுன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள பெரிய பிளவு பள்ளத்தாக்கு ஆகும். சரிங்களா? அதாவது நூற்றுக்கணக்கான அதாவது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் மனிதர்கள் முதன் முதலில் தோன்றிய இடம் என்று மானுடவியலாளர்கள் நம்புவது கிழக்கு ஆப்பிரிக்காவில் பெரிய பிளவு பள்ளத்தாக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மில்லியன் மக்கள் தொகை கொண்ட முதல் நகர்ப்புற குடியிருப்பு லண்டன் ஆகும். சரிங்களா? ஒரு மில்லியன் மக்கள் தொகை கொண்ட முதல் நகர்ப்புற குடியிருப்பு லண்டன் ஆகும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஐம்பதில் வளர்ந்து வரும் மற்றும் வளர்ந்த நாடுகளில் நகரமயமாகும் என்று கணிக்கப்பட்ட அளவு பார்த்தீங்கன்னா முறையே அறுபத்தி நான்கு சதவீதம் மற்றும் எண்பத்தி ஆறு சதவீதம். சரிங்களா? அதாவது இரண்டாயிரத்தி ஐம்பதில் வளரும் மற்றும் அதாவது வளர்ந்து வரும் மற்றும் வளர்ந்த நாடுகள் ரெண்டுமே தான். சரிங்களா? நகரமயமாகும் என்று கணிக்கப்பட்ட அளவு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நான்கு சதவீதம் மற்றும் எண்பத்தி ஆறு சதவீதம். சரிங்களா? அது வளர்ந்து வரும் நாடுகள் அறுபத்தி நான்கு சதவீதமும் வளரும் நாடுகள் வளர்ந்த நாடுகளில் எண்பத்தி ஆறு சதவீதம் வந்து நகரமயமாகும்னு சொல்லி கணிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி கீழ் கீழ் வருவனவற்றில் எது சரியாதான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த ஃபேக்ட் நான் வச்சுக்கோங்க. டெல்லியின் மக்கள் தொகை நான்கு புள்ளி ஒரு சதவீதம் உயர்ந்தது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி டெல்லியின் மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி ஒரு சதவீதம் உயர்ந்தது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேட்மெண்ட் அசசன் கொஸ்டின்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். சரிங்களா? ஃபேக்ட்ஸ் நிறைய இருக்குது, பின்னாடி வந்துட்டுருக்கு. சரிங்களா? அதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. சரிங்களா? அதை சார்ந்ததான் கேள்விகள் இருக்கும் உங்களுக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா விட்டிகல்ச்சர் அல்லது திராட்சை சாகுபடி சிறப்பாக நடைபெறும் இடம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மத்திய தரைக்கடல் பகுதி. சரிங்களா? அதாவது விட்டிகல்ச்சர் அப்படின்னா திராட்சை சாகுபடி. சரிங்களா? திராட்சை சாகுபடி தான் விட்டிகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அப்போ விட்டிகல்ச்சர் எல்லாம் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. சரிங்களா? அந்த விட்டிகல்ச்சர் அது நல்லா சிறப்பாக நடைபெற பகுதி தான் மத்திய தரைக்கடல் பகுதி. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பின்வரும் எது வளர்ச்சி அந்த நாடுகளை உள்ளடக்கியதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆஸ்திரேலியா, கனடா, பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் இத்தாலி. சரி, ஐந்து நாடுகள் நான் வச்சுக்கோங்க. ஆஸ்திரேலியா, கனடா, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி மற்றும் இத்தாலி. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது ஆக்சுவலி. சரிங்களா? இது கேட்க வாய்ப்பு இருக்குது. பழங்குடியினர் பகுதி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது வந்து தவறாக போகிறது நமக்கு தேவையில்லை. சரியான மட்டும் பார்த்தீங்கன்னா இன்யூட்டுகள் பார்த்தீங்கன்னா ஆர்டிக் பகுதியில் வசிக்கக்கூடிய இன்யூட்டுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்யூட்டுகள் அப்படிங்கிறவங்க ஆர்டிக் பகுதியில் வசிக்கக்கூடிய பழங்குடியினர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பிக்மீக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலக்காரி பகுதியில் வழங்க வாழக்கூடிய ப வந்து பழங்குடியினர் வந்து பிக்மீக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிக்மீக்கள் கலக்காரி பகுதி. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பாலியன் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய பகுதியில் வாழ வாழக்கூடிய பழங்குடியினர். பாலியன் அப்படின்னு யாரும் சொல்லி பார்த்தீங்கன்னா தென்னிந்திய பகுதியில் வாழக்கூடிய பழங்குடியின மக்கள். சரிங்களா? சரிங்க. அது பார்த்தீங்கன்னா பின்வரும் எது மிகவும் பின்பந்திய நாடுகளின் பின்தங்கிய நாடுகளின் பண்பு அல்லன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதிக எழுத்தறிவு, அதிக எழுத்தறிவு வந்து அவங்க ஏன் பின்தங்கி இருக்காங்க? சரிங்களா? அதுதான் கேட்டிருக்காங்க. அதாவது பின்வரும் எது மிகவும் பின்தங்கிய நாடுகளின் பண்பு அல்லன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் மற்ற ஆப்ஷன் பார்த்தோன்னா அந்த பின்தங்கிய நாடுக்கு சார்ந்து இருக்கும். மற்ற இந்த அதிக எழுத்தறிவு விகிதம் தான் வந்து அவங்களுக்கு இருக்காது. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தோன்னா சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பின்வருவற்றில் எது வளர்ந்த நாடுகளின் பண்பு அல்லன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தனிநபர் வருமானம் குறைவு. சரி, வளர்ந்த நாடுகளில் தனிநபர் வருமானம் குறைவாக இருக்காது, அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதான். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றில் எது தோட்டப்பயிர் அல்லன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தேயிலை, காப்பி, கொக்கோலாம் பார்த்தீங்கன்னா தோட்டப்பயிர். சோளம் தான் வந்து தோட்டப்பயிர் கிடையாது. சரிங்களா? சரிங்களா? கீழ்கண்டவற்றில் எது தோட்டப்பயிர்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தேயிலை, காஃபி, கொக்கோலாம் தோட்டப்பயிருக்கு எடுத்துக்காட்டு. சோளம் பார்த்தீங்கன்னா தோட்டப்பயிர் அல்ல. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு பதினான்கு நாட்களில் ஒரு மொழி இருப்பதாக மதிப்பிடப்பட்டிருக்குங்களா? சரிங்களா? ஒவ்வொரு பதினான்கு நாட்களிலும் ஒரு மொழி இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோவின் கருத்துப்படி ஆபத்தான மொழிகளின் ஐந்து நிலைகளில் குழந்தைகள் பேசாத நிச்சயமாக ஆபத்து நிலையில் உள்ள மொழிகள் எண்ணிக்கை அறுநூற்றி நாற்பத்தி ஆறு மொழிகள் சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது யுனெஸ்கோவின் கருத்துப்படி ஆபத்தான மொழிகளின் ஐந்து அதாவது ஐந்து நிலைகளில் குழந்தைகள் பேசாத நிச்சயமாக ஆபத்து நிலையில் உள்ள மொழிகளின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தி ஆறு மொழிகள். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பின்வரும் கூற்றை கூறியவர் யாருன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கிழக்கு ஐரோப்பாவை ஆட்சி செய்பவர்கள் மைய நிலப்பகுதியை ஆள்வார்கள், உலகத்தீவிற்கு கட்டளையிடும் மைய நிலப்பகுதியை ஆட்சி செய்வார்கள், உலகத்தீவை ஆள்வார்கள், உலகத்தீவை ஆட்சி செய்பவர்கள் உலகை ஆள்வார்கள் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மெக்கிண்டர். சரிங்க. அதாவது கிழக்கு ஐரோப்பாவை ஆட்சி செய்பவர்கள் மைய நிலப்பகுதியை ஆள்வார்கள், உலகத்தீவிற்கு கட்டளையிடும் மைய நிலப்பகுதியை ஆட்சி செய்பவர்கள் உலகத்தீவை ஆள்வார்கள், உலகத்தீவை ஆட்சி செய்பவர்கள் உலகை ஆள்வார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னவர் மெக்கிண்டர். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த நாடு அதிக எண்ணிக்கையிலான அண்டை நாடுகளுடன் எல்லைகளை கொண்டுள்ளது பார்த்தீங்கன்னா சீனா. சரிங்களா? எந்த நாடு, இது ரொம்ப இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணி வச்சுங்க. எந்த நாடு அதிக எண்ணிக்கையிலான அண்டை நாடுகளுடன் எல்லைகளை கொண்டு வந்தா சீனா. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்து மைய நிலை கோட்பாட்டை வெளியிட்டவர் பார்த்தீங்கன்னா மெக்கிண்டர். சரிங்களா? மைய நில கோட்பாட்டை வெளியிட்டவர் மெக்கிண்டர். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எது சரியாக பொருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. ஆஸ்ட்ரிக், முண்டா, மான் கீமர். சரிங்களா? அதாவது ஆஸ்ட்ரிக் அப்படின்னு சொன்னால் முண்டா, மான் கீமர். சரிங்களா? மொழி ஆக்சுவலி ஆஸ்ட்ரிக் மொழி பார்த்தீங்கன்னா முண்டா, மான் கீமர் ஆகியவை. சரிங்களா? அடுத்த பாடத்துக்கு போயிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சரியாக பொருந்தாத எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஜிபிஎஸ் பார்த்தோன்னா அமெரிக்கா அது, குளோனாஸ் பார்த்தோன்னா ரஷ்யா அது. சரிங்களா? ஜப்பான் வந்து கலீலியோ கிடையாது. சரிங்களா? கலீலியோ பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவுடையது. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஜிபிஎஸ் பார்த்தோன்னா அமெரிக்கா ஐக்கிய நாடுகள், குளோனாஸ் பார்த்தா ரஷ்யா அது, பைடி வந்து சீனா அது, ஐஆர்என்எஸ்எஸ் இந்தியா அது. சரிங்களா? அடுத்து கீழ்கண்ட செயற்கைக்கோள் குழுமங்களை கீழ்கண்ட செயற்கைக்கோள் குழுமங்களை கொண்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு செயற்கைக்கோள். சரிங்களா? ஜிபிஎஸ் பற்றி கேட்டிருக்காங்க. சார் ஜிபிஎஸ் யூசஸ் கான்ஸ்டலேஷன் of மொத்தம் இருபத்தி நான்கு சேட்டலைட்ஸை வந்து யூஸ் பண்ணுது ஜிபிஎஸ். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிஎன்எஸ்எஸ் இந்தியாவில் நுகர்வோருக்கு அவன் ஆக்சுவலி வந்து இது ஜிஎன்எஸ்க்கு ஐஆர்என்எஸ்எஸ். சரிங்களா? ஐஆர்என்எஸ்எஸ் ஐஆர்என்எஸ்எஸ் இந்தியாவில் நுகர்வோருக்கு அமைவிட தகவல் சேவை வழங்கும் பகுதிகளின் எல்லையானது இந்திய எல்லையிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரை காணப்படுகிறது. அதாவது ஐஆர்என்எஸ்எஸ் இந்தியாவில் நுகர்வோருக்கு அமைவிட தகவல் சேவை வழங்கும் பகுதிகளின் எல்லையானது இந்திய எல்லையிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரை காணப்படுகிறது. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இது தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க, இது கேட்க வாய்ப்பு இருக்குது இந்த மாதிரி. சரிங்களா? அது இண்டிவிஜுவலாக கேட்பேன். இரண்டாம் தலைமுறை பார்த்தீங்கன்னா வெற்றிட குழாய் யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் தலைமுறை பார்த்தீங்கன்னா முதல் தலைமுறை வெற்றிட குழாய், இரண்டாம் தலைமுறை டிரான்சிஸ்டரையும், மூன்றாம் தலைமுறை ஒருங்கிணைந்த மின் கற்றையும், நான்காம் தலைமுறை நுண்ணிய செயலியும், ஐந்தாம் தலைமுறை செயற்கை நுண்ணறிவு. ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். சரிங்களா? ஃபஸ்ட் ஜென்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா வேக்யூம் டியூப்ஸ் யூஸ் பண்ணோம். செகண்ட் ஜென்ரேஷன் டிரான்சிஸ்டர்ஸையும், தேர்ட் ஜென்ரேஷன் இன்டெகிரேட்டட் சர்க்கியூட்ஸ் யூஸ் பண்ணோம், ஃபோர்த் ஜென்ரேஷன்னா மைக்ரோ ப்ராசஸர்ஸையும், இப்போ ஃபிஃப்த் ஜென்ரேஷன் இப்போ இருக்கிறது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? அதுதான். சரிங்களா? அதை பற்றி தான் பார்த்துருக்கோம், கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றில் எது தொலை நுண்ணறிவு பயன்படும் மண்ணியல் சார்ந்த துறை அல்லன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா வனவிலங்கு ஆய்வு தான். சரிங்களா? ஹைட்ரோ கார்பன் மண்ணியல் தான் இருக்கும். கட்டம் கட்டமைப்பு நிலவரைபடம் தயாரித்தலும் சரி, ஈர்க்குட்கள் சார்ந்த நிலவரைபடம் தயாரித்தலும் மண்ணியலோட சாரும். சரிங்களா? இந்த வனவிலங்கு ஆய்வு தான் மண்ணியலோட சாராது. அடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றில் எது சூரியனை ஒத்த செயற்கைக்கோள்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மீட்டோசாட். சரிங்களா? அதாவது கீழ்கண்டவற்றில் எது சூரியனை ஒத்த செயற்கைக்கோள்னு சொல்லி கேட்டிருக்காங்க, மீட்டோசாட். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உயிர்ப்புள்ள தொலைநுண்ணறிவின் அலைநீளம் ஒரு மில்லி மீட்டருக்கு அதிகமாகும். உயிர்ப்பற்ற தொலைநுண்ணறிவின் அலைநீளம் ஜீரோ புள்ளி நான்கு முதல் ஒரு மில்லி மீட்டருக்கு இடைப்பட்டிருக்கும். சரிங்களா? அதாவது ஜீரோ புள்ளி நான்கு முதல் ஒரு மில்லி மீட்டருக்கு இடையிலும் இருக்கும். சரிங்களா? உயிர்ப்பற்ற தொலைநுண்ணறிவின் அலைநீளம். அது பண்ணால் பின்வரும் எது உலகின் அதிவேக கணினின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? சம்மிட். சரிங்களா? அதாவது பின்வரும் எது உலகின் அதிவேக கணினின்னு கேட்டிருக்காங்க, சம்மிட். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிஎன்எஸ்எஸ்ஸின் சுற்றுப்பாதை புவி பரப்பிலிருந்து இருபதாயிரம் கிலோமீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. சரிங்களா? ஜிஎன்எஸ்எஸ்ஸின் சுற்றுப்பாதை பார்த்தீங்கன்னா புவி பரப்பிலிருந்து இருபதாயிரம் கிலோமீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்காண்ட எது புவிநிலை செயற்கைக்கோள்னு சொல்லி கேட்டிருக்காங்க, இன்டர்ஸ்டேட். சரிங்களா? இன்டெல் சாட். சரிங்களா? அதாவது கீழ்காண்ட எது புவிநிலை செயற்கைக்கோள்னு கேட்டிருக்காங்க, இன்டெல் சாட். அடுத்து பார்த்தீங்கன்னா உலக சுற்றுச்சூழல் மற்றும் வளர்ச்சி ஆணையத்திற்கு தலைமை வகித்தது யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க, குரோஹார்லெம் பிரண்ட்லாண்ட். சரிங்களா? உலக சுற்றுச்சூழல் மற்றும் வளர்ச்சி ஆணையத்திற்கு தலைமை வகித்தது யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க, கிரஹாம் ஹா ஹார்லெம் ஃப்ரண்ட்லாண்ட். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கடல் மட்டம் நிலையாக ஆண்டுக்கு ஒன்று முதல் ஜீரோ புள்ளி ஒன்று முதல் ஜீரோ புள்ளி இருபத்தைந்து சென்டிமீட்டர் அளவில் உயர்ந்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? கடல் மட்டம் நிலையாக ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஒன்று முதல் ஜீரோ புள்ளி இருபத்தைந்து சென்டிமீட்டர் அளவில் உயர்ந்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மழைநீர் சேமிப்பானது நிலத்தடி நீரின் தரத்தை அதிகரிக்கிறது. மழைநீர் சேமிப்பானது நிலத்தடி நீர் தரத்தின் தரத்தை அதிகரிக்கிறது. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா எது நச்சு வாயுக்கள் வெளியிடுவதை குறைப்பதற்கான சிறந்த வழிமுறை பார்த்தீங்கன்னா பொதுவாக பொது வாகனங்களை பயன்படுத்துதல். சரிங்களா? எது நச்சு வாயுக்கள் வெளியிடுவதை குறைப்பதற்கான சிறந்த வழிமுறை பார்த்தீங்கன்னா பொது வாகனங்களை பயன்படுத்துதல். அடுத்து பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் தாக்கம் மதிப்பிடல் இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. சரிங்களா? சுற்றுச்சூழல் தாக்கம் மதிப்பிடல் இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உள்நாட்டிற்குள்ளும் உலக நாடுகளுக்கிடையேயும் சமமற்ற நிலையை குறைத்தல் என்பது பேணத்தகுந்த மேம்பாட்டு இலக்கு பத்து. சரிங்களா? அதாவது உள்நாட்டிற்குள்ளும் உலக நாடுகளுக்கிடையேயும் சமனற்ற சமமற்ற நிலையை குறைத்தல் என்பது பேணத்தகுந்த மேம்பாட்டு இலக்கு பத்து. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகளின் உறுப்பினர்கள் செயற்குழுத்தில் பேணத்தகுந்த மேம்பாட்டு ரெண்டாயிரத்தி முப்பது கோரிக்கைகள் உருவாக்கப்பட்டது. இதில் பதினேழு நோக்கங்களும் நூற்றி அறுபத்தி ஒன்பது இலக்குகளும் நிர்ணயிக்கப்பட்டன. இதில் உள்ள உறுப்பு நாடுகள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு. நேராகவே கேட்டுக்கலாம். ஐநா ஐக்கிய நாடுகளின் உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகள். சரிங்களா? சார் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச இயற்கை பாதுகாப்பு சங்கம் எந்த ஆண்டு பேணத்தகுந்த மேம்பாட்டு என்கிற சொல்லை பயன்படுத்த ஆரம்பித்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. சர்வதேச இயற்கை பாதுகாப்பு சங்கம் எந்த ஆண்டு பேணத்தகுந்த மேம்பாடு என்கிற சொல்லை பயன்படுத்த ஆரம்பித்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் காப் டூவில் நடைபெற்ற பாரிஸ் உடன்படிக்கையில் எல்லா நாடுகளுக்கும் இரண்டு டிகிரிக்கு மேல் புவி வெப்பத்தை குறைக்க உறுதியேற்றன. டிசம்பர் மாதம் பன்னிரெண்டு. அப்போது இந்த காப் டூ எப்போ நடந்துச்சு கேட்பாங்க. டிசம்பர் மாதம் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நடைபெற்ற பாரிஸ் உடன்படிக்கையில் எல்லா நாடுகளும் காப் டூ நடைபெற்ற பாரிஸ் உடன்படிக்கையில் எல்லா நாடுகளும் இரண்டு டிகிரிக்கு மேல் புவி வெப்பத்தை குறைக்க உறுதியேற்றன. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா குறைந்த குறைந்த அளவு தீ பரவும் வேகம் கேட்டிருக்காங்க. ஒன்று முதல் மூன்று மீட்டர் நொடிக்கு. குறைந்த அளவு தீ பரவும் வேகம் கேட்டிருக்காங்க. ஒன்று முதல் மூன்று மீட்டர் நொடிக்கு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா விழு மூடு பிடி என்பது எதன் முக்கிய மாதிரி பயிற்சி பார்த்தீங்கன்னா நிலநடுக்கத்தோடுது. விழு மூடு பிடி என்பது எதன் முக்கிய மாதிரி பயிற்சி பார்த்தீங்கன்னா நிலநடுக்கத்தோடுது. சரிங்களா? அடுத்து நமது வீட்டுக்கு அருகில் நிற்கும் மரங்களின் அனைத்து கிளைகளையும் வெட்டுவது எதை தடுக்க பார்த்தீங்கன்னா தீ. நமது வீட்டுக்கு அருகில் நிற்கும் மரங்களின் அனைத்து கிளைகளையும் வெட்டுவது எதை தடுக்குன்னு பார்த்தீங்கன்னா தீ. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பின்வருவற்றில் எது கூட்ட நெரிசலான செயல் விதி பார்த்தீங்கன்னா கைகளை கைகளை மார்போடு வைத்துக்கொள். சரிங்களா? அதாவது கின் பின்வருவற்றில் எது கூட்ட நெரிசலுக்கான செயல் விதி பார்த்தீங்க அப்படின்னா சரிங்களா கைகளை மார்போடு வைத்துக்கொள். சரிங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் தொழிலக வாயு பேரிடர் நிகழ்ந்த இடம் பார்த்தீங்கன்னா போபால். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் தொழிலக வாயு பேரிடர் நிகழ்ந்த இடம் பார்த்தீங்கன்னா போபால். சரிங்களா? நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.